Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு பட்டாம்பூச்சி போல பறக்கலாமா? எல்லாருக்கும் பட்டாம்பூச்சி போல பறக்கணும்னு ஆசைதான். ஏன்னா அந்த பட்டாம்பூச்சி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அழகழகான கலர்ஸ், ஒவ்வொரு பட்டாம்பூச்சியும் வேற வேற கலர்ல இருக்கும். அது அழகா அப்படி பறக்கிறது பார்க்கறதுக்கு, அப்புறம் அது ஒரு இலை மேல வந்து உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்ல. அதை அப்படி மெதுவா போய் பிடிச்செல்லாம் சில வேளை பார்ப்போம். ஆஹ் இந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, பட்டாம்பூச்சியுடைய சிறகுகள் ரொம்ப மெலிசா இருக்கும். அப்ப அந்த மழை வரும்போது அந்த மழை தண்ணியெல்லாம் அந்த சிறகுல பட்டுச்சுன்னா அந்த சிறகுலாம் பிஞ்சு போயிடும். அதனால அந்த பட்டாம்பூச்சி என்ன பண்ணுமா, மழை வந்த உடனே அது எங்கேயா போய் ஒதுங்கிடும், மழைக்கு ஒதுங்கிடும். மழை தன்மேல், மழை துளிகள் தன்மேல் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மழை விட்ட பிறகுதான் அது வந்து அழகா வெளியே திருப்பி வந்து பறந்து போகுமா. நம்மளுக்கும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல. பிரச்சனை நேரத்துல, கஷ்ட நேரத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா நம்மளை சுத்தி பிரச்சனைகள் இருக்கும்போது, நம்ம ஒரு கஷ்டத்தின் மத்தியில இருக்கும்போது மனுஷ இயல்பு என்ன? அவங்க கிட்ட உதவி கேட்கலாமா, இவங்க கிட்ட உதவி கேட்கலாமா, நம்மளே ஏதாவது செஞ்சு வெளியே வந்துடலாமா அப்படின்லாம் கிடந்து மனசு அலை பாயும். ஆனா அந்த நேரத்துல அமைதியா இருக்கணும். அப்பதான் ஒழுங்கா யோசனை பண்ண முடியும், நிதானமா யோசனை பண்ண முடியும். அதுக்கு அந்த படபடப்பெல்லாம் குறையணும், அமைதியா வரணும். அப்போ அந்த நேரத்துல யாராவது நம்ம தோள் மேல கைய போட்டு, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், எல்லாம் சரியா போயிடும், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்ல. அப்ப அந்த மாதிரி நமக்கு பாதுகாப்பா ஒரு இடம் இருக்கா? பிரச்சனை மத்தியில இருக்கும்போது ஓடி வந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஆறுதலா சொல்றதுக்கு ஒருவர் இருக்கிறாரா? அதை தான் பார்க்க போறோம். பைபிள்ல சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நான்காம் வசனத்துல என்ன தெரியுமா போட்டிருக்கு? அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுவாய். அடைக்கலம் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல ரெஃப்யூஜ், ஆபத்திலிருந்து தப்பி வந்து பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நீங்க இந்த ஜீசஸ் கிட்ட நீங்க ஓடி வந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு தாய் கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய சிறகுகளுக்கு கீழே அழகா அது பாதுகாப்பா வச்சிருக்கும். மேல ஒரு பருந்து ஏதோ வட்டம் அடிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், ஒரு மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்கும், உடனே குஞ்சுகள் எல்லாம் ஓடி வந்துடும். அப்படியே தன்னுடைய செட்டைகளின் கீழ் அந்த பாதுகாப்பா வச்சிருக்கும் அந்த குஞ்சுகளை. அது மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் உங்களை தமது செட்டைகளின் கீழ் பாதுகாப்பா வைப்பாராம்.
அப்போ ஒன்னே ஒண்ணு நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ரெண்டாவது வசனத்துல என்ன போடப்பட்டிருக்குன்னா, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அப்ப அந்த ஜீசஸ் கிட்ட நீங்க எனக்கு பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, ஆனா நான் உங்ககிட்ட அடைக்கலமா வந்துட்டேன், நான் உங்களையே நம்பி இருக்கிறேன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? அப்படி நீங்க சொன்னீங்கன்னா பாதுகாப்பு மட்டும் கிடையாது, இன்னும் உங்களுக்கு அவர் என்னெல்லாம் செய்வார் தெரியுமா? வேடனுடைய கண்ணிக்கும். அப்படின்னா என்ன? பறவைகளை சிக்க வைக்கிறதுக்கு வேடன் கண்ணி எல்லாம் வைப்பான். அப்படி உங்களுக்கு சில எதிரிகள் உங்களை ஆஹ் கஷ்டப்படுத்தணும், உங்களை எப்படியாவது கவுக்கணும்னு சொல்லிட்டு துணிகரமா சில காரியங்களை செய்வாங்க. அப்படிப்பட்ட காரியங்களுக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும், இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, ஆனா அவங்க ஆக்சுவலி உங்களுக்கு எதிராக சதி செய்வாங்க. அப்பட்டமா வெளியரங்கமா அவங்க செய்யற காரியங்கள் கடைசியில தெரிய வரும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்களுக்கும் கொள்ளை நோக்கியும், நம்மளை சுற்றிலும் பாக்டீரியா வைரஸ் எல்லாம் இருக்கு, இது பத்தாதுன்னு சொல்லிட்டு லேப்ல கூட செஞ்சு வெளியே விடுறாங்களாம். பாத்தீங்களா எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம். அடுத்தது பாழாக்கும் சங்காரம், அதாவது உங்களை அழிக்கும்படியாக வருகிற காரியங்கள். அது மட்டும் கிடையாது, உங்க பக்கத்துல ஆயிரம் பேர், உங்க வலது பக்கத்துல பதினையாயிரம் பேர் வந்தாலும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் அவர் பாத்துக்குவார் அப்படின்னு உங்களுக்கு நிறைய பகைவர்கள் உங்களுக்கு எதிராக வந்தாலும் அதெல்லாம் ஒண்ணும் உங்களை செய்ய முடியாது, அவர் உங்களை பாதுகாத்து கொள்வார். அது மட்டும் கிடையாது, வழிநெடுகிலும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாராம். அது என்னன்னா, இப்பெல்லாம் எப்படி இருக்கு நிலைமை, வீட்டை விட்டு வெளியே போனா பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருவோமா? நடந்து போனாலும் சரி, பைக்ல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, ஃப்ளைட்ல போனாலும், ட்ரெயின்ல போனாலும், எப்படி போனாலும் திருப்பி பத்திரமா வந்து சேரணும்னா கடவுளுடைய கிருபை வேணும். நம்ம அதை பார்க்குறோம் இல்லையா, ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல பார்க்குறோம், ஆக்சிடென்ட்ஸ் அப்படி இப்படின்னு பார்க்குறோம், பத பதைக்கும் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அப்படியே விஷுவல் காமிப்பான் டிவியில. அப்போ நமக்கு அதுலயும் ஆண்டவர் பாதுகாப்பு கொடுக்கிறாராம். அப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் கிட்ட வந்துருங்க. அவர்கிட்ட வந்து உங்களை தான் நம்பி வந்திருக்கிறேன்னு சொல்லிடுங்க. உங்களுக்கு அவர் பாதுகாப்பு கொடுப்பார். உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், பகைவர்கள் எல்லாரையும் அவர் பார்த்துக்குவார். அவரை நம்பி வந்துட்டீங்கன்னா கைவிடவே மாட்டார். அந்த பட்டாம்பூச்சி மழை நின்ன பிறகு திருப்பி அது அதனுடைய சுய ஸ்ட்ரென்த்ல தான் பறந்து போகும். ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்க அவரை நம்பி வந்துட்டீங்கன்னா அவர் தான் உங்க ஸ்ட்ரென்த். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். ட்ரை பண்ணி பாருங்களேன். God bless you.